ஹாலிவுட் முன்னணி இயக்குனர்ல முக்கியமானவராக இருப்பவர் James Cameron. Alien, the Terminator, Titanic அப்படின்னு சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்தவர். இவரோட இயக்கத்தில் வெளியான டைட்டானிக் மூவி உலகத்திலேயே அதிக வசூலை பெற்ற திரைப்படம்ன்ற பெருமையை பெற்றது. நெக்ஸ்ட் இவரோட இயக்கத்தில் வெளிவந்த அவதார் திரைப்படம் இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுச்சு. நிறைய லாங்குவேஜ்ல வெளியான இந்த திரைப்படம் பல கோடி வசூலையும் பெற்றுக் கொடுத்துச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட் சூப்பர் ஹிட் அடிக்கவே இந்த படம் இன்னும் 5 பார்ட் வெளியாகும் அப்படின்னு டைரக்டர் ஜேம்ஸ் கேமரூன் அறிவித்திருந்தார். அதோடு ரிலீஸ் டேட்டையும் அறிவித்திருந்தார். அதன்படி 13 இயர்ஸ்க்கு ஆஃப்டர் 2022ல அவதார் படத்தோட செகண்ட் பார்ட் வெளியாச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட் நிலத்தோட தொடர்புடையதாகவும் செகண்ட் பார்ட் நீரோட தொடர்புடையதாகவும் இருந்துச்சு. படத்தோட டைட்டிலே Avatar the way of water அப்படின்னு வச்சிருந்தாங்க. தலைப்புக்கு ஏற்றது போல அந்த படத்துல நிறைய சீன்ஸ் வாட்டர்லேயே எடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த படமும் பெரிய வெற்றி வசூலை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். இதையடுத்து தேர்ட் பார்ட் எப்போ வெளியாகும் அப்படின்னு ரசிகர்களை நிறைய ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் அவதார் படத்தோட தேர்ட் பார்ட் தொடர்பான அறிவிப்பை ஜேம்ஸ் கேமரூன் வெளியிட்டிருக்காரு. இந்த படத்துக்கு அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ், அதாவது அவதார் நெருப்பும் சாம்பலும் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. மேலும் இந்த படம் நெக்ஸ்ட் இயர் டிசம்பர் 19th வெளியாகும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.